திருவடி நேயர்களுக்கு நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பதிவு ஆடி தபசு என்று சொல்லக்கூடிய ஆடி தவசு பற்றியது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கரன் கோயில் என்கின்ற தலத்தில் இந்த ஆடித்தவசு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். இந்த ஆடித்தவசினுடைய புராண விளக்கம் என்ன என்பதை பார்ப்போம். முன்னொரு காலத்தில் நாக அரசர்களாக விளங்கக்கூடிய சங்கன் பதுமன் என்ற இருவரும் தங்களுக்குள் சிவபெருமான்தான் உயர்ந்த தெய்வம் என்று சங்கனும், பெருமாள்தான் நாராயணர்தான் உயர்ந்த தெய்வம் என்று பதுமனும் சண்டையிட்டு கொண்டார்கள். சரி, நாம் சண்டை போட்டுட்ருக்கோமே, நம்ம இரண்டு பேருடைய தெய்வத்தில் யார் உயர்ந்த தெய்வம் என்பதை நாம் பார்வதி தேவியிடம் போய் கேட்கலாம் என்று சென்றார்கள். பார்வதி தேவி இறைவனை நோக்கி, இவர்களுக்கு நான் என்ன பதில் சொல்வது? சங்கம் பதுமன் இருவரும் வேண்டிக்கொள்ள இந்த வினாவை உங்களிடம் நான் வைக்கிறேன். உலகத்தில் சைவமும் வைணவமும் ஒன்றே, பிளவுபடக்கூடாது என்பதை உலகறிய செய்யக்கூடிய விதமாக நீங்கள் இருவரும் சங்கர நாராயணராக காட்சி அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். சிவபெருமானும், அப்படி நாங்கள் காட்சி தர வேண்டும் என்றால் நீ தவம் செய்ய வேண்டும், பொதிகை மலையில் புன்னை வனத்தில் போய் தவம் செய்ய வேண்டும். அப்படி தவம் செய்யக்கூடிய அந்த நாளில் ஒரு நாள் நாங்கள் சங்கர நாராயணராக காட்சி தருவோம் என்று வரமருளினார். அந்த அடிப்படையில் பார்வதி தேவி பொதிகை மலையில் இருக்கக்கூடிய புன்னை வனத்திலே ஒற்றை காலில் நின்று ஊசி முனையில் ஒரு காலை ஊன்றி ஒரு காலை மடித்து தவம் செய்தார். அப்படி தவம் செய்த போது 12 நாட்கள் இந்த திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறும். அதில் ஒரு நாள் சங்கர நாராயணராக சிவபெருமானும் பெருமாளும் ஒன்றிணைந்து சங்கர நாராயணராக காட்சி கொடுத்தார்கள். சங்கனும் பதுமனும் தங்கள் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு அந்த இருவரும் பெருமாளுக்கும் சிவபெருமானுக்கும் பணிவிடை செய்தார்கள். இந்த ஒற்றை காலில் தவம் செய்யக்கூடிய அந்த நிகழ்வைத்தான் தபசு என்று சொல்கிறார்கள். தபசு என்றால் தவம் என்று பொருள்படும். இந்த திருவிழா நடக்கின்ற பொழுது யாருக்கெல்லாம் என்ன வேண்டுதல்கள் இருக்கின்றதோ அந்த வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக பார்வதி தேவி தவக்கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த நாளில் அந்த கோவிலை சுற்றி வருவார்கள். ஆடிச்சுற்று என்று அதற்கு பெயர். 101 சுற்று, 501 சுற்று, 1001 சுற்று என்று சுற்றி வருவார்கள். எதற்காக என்றால், பார்வதி தேவி ஒற்றை காலில் நின்று தவம் செய்கிற போது அந்த கால் வலியை தாங்கள் தாங்கிக் கொள்வதாக, தாங்களும் அதில் பங்கெடுத்து கொள்வதாக நினைத்து அந்த சுற்றை சுற்றி வருவார்கள். அது மட்டுமல்லாமல் விவசாய பெருமக்கள் அந்த தவக்கோலத்தின் போது தங்கள் நிலத்தில் விளைந்த நெல், இந்த மாதிரி நவதானியங்கள், காய்கறிகள் அவற்றையெல்லாம் அம்பாளின் மீது வீசி எறிந்து காணிக்கையாக சுற்றுதல் என்று சொல்லுவார்கள். அந்த சுற்றுதல் என்று சொல்லக்கூடிய அந்த காய்கறிகளை சுற்றி சுற்றி வீசுவார்கள் அம்பாளின் மீது. அது ஒரு வழிபாடாக அங்கு நடத்தப்படும். அது மட்டுமல்லாமல் சங்கர நாராயணராக காட்சியளித்த அந்த ரூபத்தை வணங்கிய பின் பார்வதி தேவி சிவபெருமானை மணந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கூடவே நாராயணரும் இருக்கிறார், தன்னுடைய அண்ணனும் இருக்கிறார் என்பதால் மறுபடியும் தவம் செய்வாள். தவம் செய்து சிவபெருமான் சங்கர லிங்கேஸ்வரனாக காட்சி தந்து அம்பாளை மணம் செய்து கொள்வார். இந்த நிகழ்விற்கு பெயர் ஆடித்தபசு என்று பொருள். சங்கரன் கோவிலில் ஆடித்தபசு இருக்கும் பார்வதி தேவிக்கு கோமதியம்மன் என்று பெயர். கோமதியம்மன் என்ற பெயர் எப்படி வந்தது என்றால், தவம் செய்யக்கூடிய அந்த காட்சியை காண தேவர்கள் எல்லாரும் பூமிக்கு பசுக்களாக வந்து தரிசித்தனர். கோ என்றால் பசுக்கள் என்று பொருள்படும். அப்படி பசுக்கள் தரிசித்ததால் அம்பிகைக்கு கோமதி என்று பெயர். மதி என்றால் நிலவு வெளிச்சம் போல அம்மனுடைய முகம் பிரகாசமாக இருக்கின்றது என்பதால் கோமதியம்மன் என்று பொருள். அது மட்டுமல்ல, அந்த ஆலயத்தில் புற்று மண் மிகவும் புண்ணியமாக கருதப்படுகின்றது. தீராத நோய் இருப்பவர்கள் அந்த புற்று மண்ணை நீரில் கரைத்து குடித்தால் அந்த நோய் விலகும் என்பது அவர்களுடைய நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் அந்த புற்று மண்ணை எடுத்து விவசாய நிலங்களில் தூவினால் விவசாயம் நன்கு செழித்து வளரும் என்பதும் அவர்களுடைய அசைக்க முடியாத பரிபூரணமான நம்பிக்கையாக கருதப்படுகிறது. ஆடித்தபசன்று பார்வதி தேவியும் சங்கர நாராயணரையும் வழிபட்டு எல்லாருக்கும் என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கின்றதோ அத்துணை பிரார்த்தனையும் நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம்.